ஸ்ரீலங்கா சூழலில் சிக்கி தவிக்கும் இந்தியா என்னதாங்க கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியல. எப்படி இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து உருவாக்குறாங்க இந்தியா அப்படின்னு தான் தெரியல. ஸோ அந்தளவுக்கு தரமாக ஸ்ரீலங்கா பவுலர்ஸ் வந்து இந்தியா மேலே ப்ரெஷரை போட்டிருக்காங்க. அப்படி தான் இந்த இரண்டாவது ஓடியிலும் இந்தியாவை தோற்கடிப்பதற்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. முதலாவது ஓடிஐயிலும் இப்படி தான் வந்து தோற்கடிக்கிறதுக்கான எல்லா யுக்தியுமே ஸ்ரீலங்கா வந்து கடைப்பிடிச்சாங்க. கடைசியில் அந்த ஒரு ரன்னில் தாங்க மேட்ச்சு ட்ரா ஆகிடுச்சு. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா அந்த மேட்சையும் வின் பண்ணியிருப்பாங்க, இலங்கை வந்து சீரீஸே வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எதிர்பாராத விதமாக சிவம் துபே அந்த கடைசியில் அடித்த அந்த நாலு ரனில் தான் சூப் சூப்பர் ஓவர் மீன்ஸ் டயர்டாச்சு. ஒரு வேளை டை ஆகாமல் இருந்து தான் இந்த சீரீஸை வின் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவுக்கு ஆண்டுகளாக இல இலங்கையை வந்து வச்சிருந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்தியா அந்த வாய்ப்பை வந்து இழந்துருவாங்க போலயே, அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது ஓடிஐயில் நிறைய மிஸ்டேக் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது விக்கெட்டு ஸ்பின்னர்கிட்டே விட்ருக்காங்க. கோலி என்னடானா ஒரு பக்கம் எல்பிடபிள்யூ, ஸ்ரேயஸ் ஐயர் என்னடானா ஒரு பக்கம் எல்பிடபிள்யூ, கே எல் ராகுல் ஒரு பக்கம் எல்பிடபிள்யூ, எல்லாருமே வந்த எல்லாருமே எல்பிடபிள்யூங்க. சிவம் துபேவும் எல்பிடபிள்யூங்க. யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு மேட்ச்சு டோட்டலாகவே இலங்கை கைக்கு போயிடுச்சு. எப்போனா ரோஹித் சர்மா விக்கெட்டை எடுத்த உடனே match full and full Ilangai உள்ளே வந்துட்டாங்க. அது வரைக்குமே ரோஹித் சர்மா உள்ளே இருந்த வரைக்குமே இலங்கை மேட்ச்சு அவங்க கையில் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையை தான் உருவாக்கி வச்சுருந்தார் ரோஹித் சர்மா. அவர் விக்கெட்டை எப்போ எடுத்தவங்களோ அப்பயே முடிஞ்சு போச்சுங்க. உண்மையாக சொன்னோம்னா ரோஹித் சர்மா செம்ம அப்செட்டில் இருக்கிறாரு, செம்ம கோவத்தில் இருக்கார். என்னடா ஒரு நூற்றம்பது ரன் ஒம்பது பேர் சேர்ந்து அடிக்க முடியல, என்னடா கிரிக்கெட் விளாட்றீங்க அப்படின்ட்டு உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கார். கம்பீர் சொல்லவே தேவையில்ல. அவர் வந்த அந்த ரெண்டு சீரீஸு இப்போ தாங்க அவர் கோச் ஆனார். வந்த ரெண்டு மேட்சையும் பல்பு கொடுத்துட்டாங்க இந்தியாக்காரங்க அவனுக்கு. அப்போ அவர் என்ன தான் பண்ணுவார், அவர் எப்படி தான் கான்ஃபிடென்ட் இருப்பாருன்னு ஒன்றும் புரியல. ஏற்கனவே அவர் வந்து செம்ம கோபக்காரர். இப்போ வந்து இவங்க இப்படி ஆடினாங்கன்னு தெரிஞ்சுங்கன்னா இன்னும் வந்து ஒரு உச்சக்கட்ட கோவத்தில் ஆகி அவருக்கு ப்ரெஷர் தான் ஏறுமே தவிர அவர் வந்து நிம்மதியாக இருக்கவே மாட்டார். எப்படி மூணாவது மேட்ச்சில் இலங்கையை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்படி ஆடணும் அப்படின்றத தான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதாங்க அவங்களுக்கு இப்போ ரொம்பவே முக்கியமான விஷயம். கண்டிப்பாக இந்த சீரீஸை விடக்கூடாது. எப்படியாச்சும் ட்ரா பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மூணாவது ஓடிஐயில் கண்டிப்பாக கொஞ்சம் எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஸ்ரீலங்கா வச்சு செய்ய போகிறாங்க. அந்த மேட்சையும் ஜெயிச்சாங்கன்னா சீரீஸையும் வின் பண்ண போகிறாங்க. இந்தியாவை தலையில் அடித்து வீட்டுக்கே அனுப்ப போகிறாங்க. அது எல்லாமே நடக்கிற விஷயந்தான். நாங்கள் தான் கிங்கு, நாங்கள் தான் ராஜா அப்படின்னு நினச்சிட்டவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இலங்கை மறு மறுபடியும் வந்து அவங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்தியா இந்த மேட்சை வந்து சுமூகமாக எடுக்க மாட்டாங்க. ஒரு தரமான கேமாக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்தியா இந்த மேட்சை வந்து ஜெயிக்கிறதுக்கான என்னென்ன வேலையோ அதை தான் செய்ய போகிறாங்க. இலங்கை கண்டிப்பாக சொல்லவே தேவையில்ல. ஜெய்சூர்யா உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருக்கார். இந்தியாவை போடுறது தான் அவருடைய முக்கியமான வேலையே. அப்படி தான் இன்றைக்கி அன்றைக்கி மேட்ச்சில் வந்து போட்ட உடனே அவர் வந்து உச்சக்கட்ட கோபத்தின் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து விளையாடுறாரு. ஏன்னா இந்தியான்றது பெரிய பெரிய டீம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க போட்டுட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமே. ஓகே மக்களே, இப்போது கம்பீர் வந்த உடனே ரெண்டு மேட்சுமே மொக்கையாக வந்து இந்தியா தோற்றுருக்காங்க. ஸோ அவருடைய கோச்சை பற்றியும் இப்போ வந்து இந்தியா இப்படி போயிட்டுருக்கிறத பற்றியும் அவங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.